நமக்கு தேவையற்ற பொருட்களை தேவையுள்ளவர்களுக்கு கொடுத்து உதவும் வகையில் நெல்லை மாவட்டத்தில் அன்பு சுவர் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவராக சந்தீப் நந்தூரி பொறுப்பேற்ற பின்னர் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் தமிழகத்தில் முதல் முறையாக அன்பு சுவர் என்ற புதிய திட்டத்தை இன்று தொடங்கி வைத்தார். இதன் மூலம் பொதுமக்கள் தங்களிடம் தேவைக்கு அதிகமாக உள்ள ஆடைகள், புத்தகங்கள், காலணிகள் உள்ளிட்டவற்றை தேவையுள்ளவர்களுக்கு கொடுத்து உதவலாம். பொதுமக்களிடம் உள்ள வரவேற்பை பொறுத்து இத்திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று ஆட்சியர் சந்தீப் நந்தூரி தெரிவித்தார். தாமிரபரணி தூய்மைப்படுத்தும் திட்டம், விளம்பரமில்லாத அரசு சுவர்கள் என பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் கடந்த இரண்டு மாதத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இத்திட்டமும் வரவேற்பை பெறும் என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த லொக்கேஷன் நம்ம சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி இங்கே இந்த கான்செப்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு. இங்கே மக்களுக்கு இந்த நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துச்சுன்னு சொன்னால் மற்ற பப்ளிக் பிளேசஸ், சில public places like bus stand, railway station போல சுவர்கள் கூட இந்த கான்செப்ட் ஆரம்பிக்கிறதுக்கு பிளான் இருக்கின்றது. இப்போதைக்கு நம்ம கலெக்டரேட்டில் இந்த இந்த வால் நம்ம எனக்கு ஓப்பன் பண்ணிட்டோம். நீங்கள் யார் வேணாலும் வந்து இங்கே டிபாசிட் பண்ணிவிட்டு நம்ம மக்களுக்காக, மற்ற ஏழை எளிய மக்களுக்காக டிபாசிட் பண்ணிட்டு போகலாம்.
நம்முடைய வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை கொண்டு வந்து வைத்துவிட்டு, பழைய ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், புக்காக இருக்கலாம், பொம்மைகளாக இருக்கலாம், இன்னுமாக மற்ற நமக்கு வேண்டாத பொருட்களை கொண்டு வந்து வைத்துவிட்டு நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு, ஒருவேளை நமக்கு தேவைப்பட்டால் கூட நம்ம அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு வர்றதுக்கு நல்ல சிறந்த ஒரு திட்டமாக இருக்கிறது. இந்த இந்த இல்லாதவங்க இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம்.